Hello friends, welcome to Arasi Samayal. நம்ம வீடியோவில் சிம்பிளான மட்டன் குழம்பு வச்சுக்கலாம். நான் மட்டன் ஒரு கழுவி பத்து பதினஞ்சு விசில் விட்டுருக்கேன், குக்கரில் விட்டுருக்கேன். இப்போ நம்ம மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம், இது வதங்கின உடனே ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், நம்ம அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி ஊற்றிக்கலாம், ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி. மட்டன் மசாலா, கரம் மசாலா வீட்டில் அரைச்சது தான் ரெண்டும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வேகட்டும். மட்டன் வேக வச்ச தண்ணியே ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய், பெருஞ்சீரகம், ஒரு க நாலஞ்சு வெங்காயம், முந்திரி, ஒரு அஞ்சு முந்திரி, கசகசா, இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு நாலு புதினா இலையும் மல்லி இலையும் போட்டுக்கலாம். புதினா இலை மட்டன் குழம்புக்கு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பிரியாணிக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நீங்கள் குழம்புக்கு ரெண்டு போட்டு பாருங்கள், நல்லா கமகமன்னு இருக்கும் வாசனை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான சிக்கன் தொக்கு செஞ்சுக்கலாம். நான் சிக்கன் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வீட்டில் அரைச்ச குழம்பு தூளும் கரம் மசாலா வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் போட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கரம் மசாலா, குழம்பு தூள் எல்லாம் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த தக்காளியையும் மிளகாத்தூளையும் நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு, சிக்கன் தொக்கு சாப்பிட்டுக்கலாம் வாங்க. சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ரசம் கூட வைக்க முடியல, லைட்டாக கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை தான். வாங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.